Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இந்த 75 பாடங்கள் ஜிஎஸ்ல வந்து படிக்காமல் குரூப்-4 எக்ஸாமுக்கு வந்து போகாதீங்க. ஏன்னா இந்த 75 பாடங்கள் வந்து ஜிஎஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள். இந்த 75 பாடங்களை நீங்கள் ஜிஎஸ்ல படிச்சிருந்தால் தான் உங்களால் ஒரு கணிசமான மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதை எப்படி ரிவிஷன் பண்ணணும், எதெல்லாம் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10th சோசியலில் உள்ள பாலிட்டி. நீங்கள் பாலிட்டியில் கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு நினச்சாலே உங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து எங்கே இருக்கும்னா 10th பாலிட்டியில் தான் இருக்கும். இதை படித்தாலே சிலபஸில் உள்ள 70% வந்து கவர் ஆகிரும். இதில் இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. உங்களுக்கு தெரியும் இந்திய அரசியலமைப்பில் வந்து மேக்ஸிமம் எல்லா கண்டென்ட்டுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அரசியலமைப்பு ரிலேட்டட் உள்ளது, கான்ஸ்டியூஷன் புக்கு ரிலேட்டட். அடுத்து மத்திய அரசு, மாநில அரசு, இதுலேருந்து மேக்ஸிமம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். உங்களுக்கு 10th polity, 10th INM, 10th geography இந்த 3 ஏரியாவில் இருந்து போனாட்டி 21 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டினுக்கு மேலே கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போ ஒரு 16 பாடங்கள், 16 லெசன்ஸ் வந்து நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களால் ஒரு 20 கொஸ்டின் வந்து ஜிஎஸ்ல ஈஸியாக போட முடியும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்செப்ட் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். மொத்தம் 75 கொஸ்டின், ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸு அல்லது ஸ்டாட்டிக் ஜிகே இந்த மாதிரி கேட்டுருவாங்க. அடுத்த ஒரு 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் வந்து கேட்டுருவாங்க. அப்போ எத்தனை? 20 கொஸ்டின். ஓகே, அப்போ நீங்கள் இந்த 10 கொஸ்டின் சயின்ஸு கூட ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் 10ல் வந்து அது எப்படி கேட்பான்னு சொல்ல முடியாது. ஒரு 5 கொஸ்டின் நமக்கு கிடைச்சாலே பெரிய விஷயந்தான். அப்போ 65 கொஸ்டின் தான். 65 கொஸ்டினில் நீங்கள் எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு 10th science, 9th science ஒரு நல்லா வந்து படிச்சிருக்கணும். சயின்ஸு நல்லா படிச்சிருந்தா தான் இதில் உங்களுக்கு மார்க் வரும். நீங்கள் சயின்ஸும் நல்லா படிக்கலைன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதே எவ்வளவு, 55 கொஸ்டினுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கட்டு மீனிங். அந்த 55 கொஸ்டினில் 20 கொஸ்டின் ஒரு 16 பாடத்துலேருந்தே வருதுன்னா அது எவ்வளோ முக்கியமான பாடம் அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அதனால் இந்த 16 பாடங்கள் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. 10th சோசியலில் உள்ள பாலிட்டியில் உள்ள 3 பாடங்கள், அடுத்து 10th social INM உள்ள இந்த 6 பாடங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிருஷிகள், இதெல்லாம் யூனிட் 8ல். இதில் வந்து உங்களுக்கு ஐஎன்எம்னு கொடுத்துருப்பேன். ஆனால் இது ஐஎன்எம்லேருந்து 2 கேள்வி தான் கேட்பாங்க. ஆனால் யூனிட் 8 ரிலேட்டடாக ஒரு 6 கேள்வி கிட்ட கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய வந்து இருக்குது. இது யூனிட் 8, அடுத்தது இது யூனிட் 8, இது யூனிட் 8. ஓகேவா? இந்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு 2 பக்கம் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கும். இதுலேயும் வந்து கடைசி ஒரு 2 பக்கம் வந்து யூனிட் 8 ரிலேட்டடாக வரும். இதில் இந்த 2 பாடம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஐஎன்எம். ஆனால் இந்த 2 பாடத்துலேருந்து ஒவ்வொரு கொஸ்டின் அப்படின்ட்டு 2 கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ யூனிட் 8 இந்த பாடங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அட்டை டு அட்டை நல்லா வந்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி யூனிட் 8ன்னு சொல்லும் போது என்ன வருது, திருக்குறள். திருக்குறள் வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள நியூ புக்கு, ஓல்டு புக்கில் உள்ள திருக்குறள்லாம் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 question இல்லை 5 கொஸ்டின் வரைக்கும் திருக்குறளை கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஈஸியாக வந்து நம்மளால் போட முடியும். அதனால் திருக்குறளை கொஞ்சம் நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க.
ஓகேவா? இது ஒரு 3 பாடம், இது ஒரு 6 பாடம். அடுத்து ஜாகிரஃபியில் இந்த ரெண்டு வந்து யூனிட் 9ல் வரும். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுடவியல் அப்படிங்கிறது இது யூனிட் 9ல் வரும். மீதி 5மே வந்து ஜாகிரஃபியில் வரும். இந்த மொத்தமாக சேர்த்து இந்த ஜாகிரஃபி அப்படிங்கிறது இந்த 7 பாடத்துலையும் வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7 கொஸ்டின் அப்படிங்கிறத கேட்டுருவாங்க. ஓகே, இல்லை இந்த வளங்கள் தொழிலகங்கள் இதுவும் முக்கியம்தான். எல்லா பாடமுமே வந்து இதில் முக்கியம்தான். ஸோ இந்த இதுவும் பார்த்துக்கோங்க. அப்போ இந்த 16 பாடத்தை நீங்கள் நல்லா பார்த்துட்டிங்கன்னா ஒரு 21 கொஸ்டின் சாலிடாக நம்ம கையில் வந்து கிடச்சிரும். இது வந்து மேபி 25 கொஸ்டின் கூட கேட்கலாம் 15 பாடத்தில். அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் நல்லா படிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது 11th economics. இந்த 11th எக்கனாமிக்ஸும் 12th எக்கனாமிக்ஸும் இருக்குல்ல, இல்லை இது 11th economics இங்கே இருக்குது, 12th economics. இந்த 11th economics 12th எக்கனாமிக்ஸில் இருந்து தான் 12th எக்கனாமிக்ஸில் கேள்வி கேட்கறனாலே இங்கேருந்து தான் கேட்பாங்க. அப்போ இந்த பாடங்கள்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த 11th எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடமும் முக்கியம்தான். இந்திய பொருளாதாரம் ரொம்ப முக்கியம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். இந்த தமிழ்நாட்டு பொருளாதாரம்லாம் யூனிட் 9ல் வரும். ஓகே, தமிழ்நாட்டு பொருளாதாரம் முக்கியம், ஊரக பொருளாதாரம் முக்கியம், இந்தியா பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் 5 ஆண்டு திட்டங்கள் வரும், இதுவும் முக்கியம். இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், 5 பாடங்கள் முக்கியம். இதிலிருந்து கொஞ்சம் நிறைய கேள்விகள் வாய்ப்புள்ளது. அடுத்தது 12th எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இந்த பன்னாட்டு பொருளியல், பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் இந்த 2 பாடமும் அவ்வளோ முக்கியம் கிடையாது. மீதி எல்லா பாடமும் பேரியல் பொருளாதாரம், தேசிய வருவாய், வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள், பணவியல் பொருளியல், இல்லை இந்த பணவியல் பொருளியல் ரொம்ப முக்கியம், வங்கியல் ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த 2 பாடமும் ரொம்ப முக்கியம். பேரியல் பொருளாதாரம், தேசிய வருவாய், இந்த 2 பாடமும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 4 பாடத்தை வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. மீதி பாடத்தை ரீட் பண்ணிக்கோங்க, பார்க்காம போயிடாதீங்க, ரீட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான கண்டென்ட். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த லோயர் ஸ்டாண்டர்டில் உள்ளது இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், இது தேர்ட் டேர்மில் உள்ளது, இது 7th இதில் உள்ளது தென்னிந்திய அரசுகள். இதில் இருந்து தான் மேக்ஸிமம் கேட்காங்க. ஒரு கொஸ்டின் மட்டும்தான் வந்து 11th ஸ்டாண்டர்டில் கேட்குறாங்க. மீதி எல்லாமே வந்து குரூப் 4க்கு வந்து லோயர் ஸ்டாண்டர்டில் தான் கேட்குறாங்க. அப்போ லோயர் ஸ்டாண்டர்டை நல்லா வந்து படித்து வைத்துக்கோங்க. யூனிட் 8 ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி பகுதி இருக்குல்ல, தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், தமிழ் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம், தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு, தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், தொல் பழங்கால தமிழகம். இந்த ஹெட்டிங்கில் இதை மட்டும் வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இதில் இருந்தும் ஒரு 4 கொஸ்டின் அப்படிங்கிறது வர நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, நான் சொல்லக்கூடிய எல்லா பாடத்தையும் படிச்சிட்டிங்களா? படிக்கலைன்னா அதை ஜஸ்ட் ரீட் பண்ணுவதற்கான முயற்சியை வந்து செய்யுங்க. அடுத்து 6th polity, 7th polity, 8th polity. இதில் வந்து உங்களுக்கு நிறைய பாடங்கள் இருக்கிறது மாதிரி இருக்கும். 6th பாலிட்டியில் உள்ள எல்லா பாடமும் படிக்கணும். இப்போ 7th பாலிட்டியில் பொறுத்தவரைக்கும் சமத்துவம், அரசியல் கட்சிகள், மாநில அரசு வந்து 10th என்ன படிச்சிருக்கோமோ அதே தான் இருக்கும். இந்த பெண்கள் மேம்பாடுல ஒரு 2 பக்கம் தான் பார்க்க வேண்டியிருக்கும். இதில் வந்து பாக்ஸ் மட்டும்தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு சில பாக்ஸ் தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இதில் வந்து ஒரு 2 pages and just read தான் இருக்கும். இப்போ இதில் வந்து 2 பாடம் தான் வந்து நல்லா வந்து படிக்கிறது மாதிரி இருக்கும்.
அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு, இது 10th உள்ளது அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நல்லா பார்த்துக்கிட்டா வந்து போதுமானது. இதில் குடிமக்களும் குடியுரிமையும், சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல், மனித உரிமைகளும் ஐக்கிய நாடு சபைகளும், நீதித்துறை, இந்த 4 படமே வந்து முக்கியமான படங்கள். இதை வந்து நல்லா படிக்கணும். 11th political சயின்ஸை பொறுத்தவரைக்கும் இதில் 14, 15வது படத்தை சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா இந்த 3 பாடங்கள் யூனிட் 8 ரிலேட்டடாகவும் யூனிட் 9 ரிலேட்டடாகவும் ரொம்ப முக்கியமான பாடம். சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படின்ட்டு இந்த பாடங்களை நல்லா படிச்சிருக்கீங்களா பார்த்துக்கோங்க. இதில் இந்த முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது மாதிரி கேள்விகள் கேட்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. போன டைம் கேட்டாங்க, அதேமாதிரி இந்த வாட்டியும் கேட்க வாய்ப்பு இருக்கிறது. முதலமைச்சரை கால வரிசைப்படுத்துக. இவ்வளோ தாங்க உங்களுக்கு இதில். அப்போ இதில் எத்தனை பாடம் பாருங்க. இதில் ஒரு 3 பாடம், இங்கே ஒரு 4 பாடம், 4 3 7 7 8 9 9 6 15 15 15 16 17 18 19 19 20 21 22 23 24 24 ஒரு 7 31 36 36, இங்கே ஒரு 16 36 16 42 52 பாடம் தான். ஸோ இந்த 52 லெசன் வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா, சயின்ஸை தவிர்த்து நான் சொல்கிறேன், 52 லெசன் படிச்சிங்கன்னா அந்த 55 கொஸ்டின் இருக்குல்ல, 75ல் சயின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் 10, சயின்ஸுக்கு 10ன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ 55 கொஸ்டினில் இந்த 52 பாடங்களை படிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 40 கொஸ்டின் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த 40 கொஸ்டினும் நீங்கள் கரெக்டாக வந்து போட முயற்சி வந்து செய்யுங்க. 40 கொஸ்டினும் கரெக்டாக போட்டிங்கன்னா இங்கே 10 இங்கே 10, இதில் ஒரு 5 5 போட்டால் கூட 50 கொஸ்டின் வந்துட்டு, 50 கொஸ்டின் வரும்போது அங்கே ஒரு 115 120 கிட்ட வந்துட்டீங்க. அப்படி கூட கூட போடும்போது பாஸ் பண்ணுவதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. ஸோ இந்த 52 பாடங்களை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸில் வந்து இந்த பாடங்கள் இயக்க விதிகள், ஒளியியல், வெப்ப இயற்பியல், மின்னோட்டவியல், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல். அதுமாதிரி சயின்ஸில் இந்த பாடம்லாம் ரொம்ப முக்கியமான பாடம்னு சொல்ல முடியாது. எல்லா பாடமே ஓரளவுக்கு முக்கியமான பாடங்கள் தான். கேள்வி கேட்க நிறைய வாய்ப்புகளும் உள்ள பாடங்கள் தான். தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, கரைசல்கள், வேதிவினைகளின் வகைகள், கார்பனும் சேர்மங்களும், தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், மரபியல். இதில் மரபியல் ரொம்ப முக்கியமான பாடம். உயிரின் தோற்றமும் மரபியல் ரொம்ப முக்கிய பாடம். உடல்நலம் மற்றும் நோய்கள் முக்கியமான பாடம். சுற்றுச்சூழல் மேலாண்மை ரொம்ப முக்கியம். இல்லை இந்த 3 முக்கியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கரைசல்கள் முக்கியம், தனிம ஆவர்த்தன வகைப்பாடு முக்கியம், வேதியியல் வகைகள் முக்கியம், இந்த ஒளியியல், இந்த இயக்க விதிகள் முக்கியம். ஓகேயா? ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. 9th சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அமிலம், காரம், உப்புன்ட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து படிச்சிட்டிங்களா, நல்லா படித்து முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய மதிப்பெண் எடுப்பதற்கு இந்த பாடங்களில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.